அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் Subam Marimuthu, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான விருச்சிக இலக்கணத்தில் பிறந்தவருடைய குணாதிசயங்களும் அதற்குரிய ஆதிகால பரிகார கோயில்களை பற்றி இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஜோதிடத்தில் ஒரு பெரிய அற்புதமான ஒரு விஷயம் என்னென்னா, மக்கள்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த விருச்சிக லக்கணத்தில் பிறந்தாலே விருச்சிகம்னா தேளு, அது செவ்வாயோட வீடு. இந்த விருச்சிக லக்கணத்தில் யார் பிறந்தாலும் ஒரு யதார்த்த குணமாக இருப்பாங்க. எல்லாத்துக்கும் உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் இருக்கும். அதே போல் அந்த ஜாதகத்தில் நல்ல ஒரு பேரும் புகழை சம்பாரித்து இந்த சமுதாயத்தை நல்லா வளரும்னு நினைப்பாங்க. அதே போல் பாருங்கள், சீக்கிரமாக வாழ்க்கையில் ஒரு 40 வயசுக்கு மேலே அவருக்கு ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். தெய்வாம்சம் பொருந்திய முகம், தெய்வ தான தர்மம் புண்ணியம் நிறைய செய்வாங்க. நிறைய மக்களுக்கு மேல் நோக்கி பேசுவாங்க. மேல் நோக்கி பேசுகிறதுல விருச்சிக இலக்கணம் பயங்கரம். ஆனால் என்ன கொஞ்சம் கோபம் ஜாஸ்தி. தேளு அது கொட்டத்தான் செய்யும். இந்த சொல்கிறாங்க பார்த்தீங்களா, தேளுக்கு வாக்கப்பட்டால் கொட்டு வாங்கித்தான் ஆகணும். அது கொடுக்கல வந்து அதோட புத்தி என்ன, கொட்டுற புத்தி. ஆனால் செய்கிறத செஞ்சு போட்டு கொத்தும். இந்த விருச்சிகம் வந்து என்றைக்குமே அப்படி தான். ஆனால் கம்பீரமான பேச்சு, கம்பீரமான நடை, கம்பீரமான செல்வம், எதுலேயும் துணிஞ்சு எந்த காரியத்தையும் செஞ்சு போட்டு வந்துடுவாங்க. நல்ல அறிவு, கல்வி, ஞானம், வித்தை எல்லாமே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அந்த விருச்சிகத்தில் வந்து சந்திர நேசமாக இருப்பார். மதி இழந்த நட்சத்திரமாக தான், மதி இழந்த ராசியத்தை இருக்கும். ஆனால் லக்னாதிபதி விருச்சிகம் என்பது அந்த விருச்சிகத்துக்கு அதிபதி செவ்வாயாக இருக்கிறனால இழந்ததை மறுபடியும் மீட்டு எடுத்துகிட்டு வந்துடும். அவங்களாட்ட உருவாக்க முடியாது, அவங்களாட்ட உருவாக்க முடியாது. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் உருவாக்கி போடுவாங்க. செய்து சாதனை படைச்ச ஒரே லக்கணம் விருச்சிக லக்கணமே. ஏன்னா காலச்சக்கரத்துக்கு அது 8. 8 என்பது ரகசியம். எல்லா ரகசியம் அவங்ககிட்ட இருக்கு. ரகசியத்தை காப்பாற்றக்கூடியது ஒரே லக்கணம் விருச்சிக லக்கணமே. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இந்த ராகு கேது உச்சமாகிறது எந்த ராசியில் உச்சமாகுன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். 12 ராசியில் ராகு கேது உச்ச வீடு எதுன்னு கேட்டால் விருச்சிகம் தான். அப்படின்னு என்னங்க, தாத்தாவுடைய ஒயலை கொண்டுட்டு போய் விருச்சிகத்தில் எழுதி வைக்கிறார். 8ஆம் இடம் என்பதை உயில் அப்படின்னு பாருங்களேன். அந்த ஆதி காலத்தில் முன்னோர்கள் அந்த காலத்தில் தாத்தா பாட்டியுடைய சொத்தை எல்லாம் 8ஆம் இடம் உயில் எழுதி வைக்கிறது தான் விருச்சிகம். அதனால தான் விருச்சிகம் என்பது பெரிய கிணறு, குழி, ஆழமான இடம். அதனால தான் ஆழ்ந்து யோசனை பண்ணி அந்த கிணத்துக்குள்ளே ஒரு கல்லை போட்டுட்டா எடுக்க முடியுமா? அது மாதிரி ஆழ்ந்து ஒரு யோசனை பண்ணி அந்த கிணத்துக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயத்தை மேலெடுத்து கொண்டு வந்து காமிக்கிறது விருச்சிகம்.
இந்த விருச்சிகத்தில் செவ்வாய் இருக்கிறனால அவர் முருகர் பக்தர். செவ்வாயுடைய வீடாக இருக்கிறனால அவர் முருகர் பக்தர். முருகனுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்து கொடுப்பார். வாழ்க்கையில் பேரு புகழை எல்லாம் சம்பாதிப்பார். அத்தனை விஷயங்களையுமே இந்த உலகத்துக்காக நிறைய விஷயங்கள் பண்ணுவார். மக்களுக்காக நிறைய விஷயங்களை பயன்படுத்துவார். தெய்வம், தானம், தர்மம், புண்ணியம் என்னைக்கும் இடவிடாமல் செய்வார். இது எல்லாமே பாருங்கள் ஜாதகத்தில் பெரிய பெரிய விஷயம் இல்லையா? அப்போ இந்த ஜாதகத்துக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் உலக மக்களுக்காக பாடுபடக்கூடியவர். அவர் பயணங்கள், வெளிநாட்டு பயணம், இந்த மாதிரி தெய்வ தான தர்மம் மற்றவங்களுக்கு செய்து கொடுக்கறது எல்லா விஷயமே இறைவன் அமைச்ச விஷயந்தான். அது எல்லாமே நிறைவேறும். அப்போ பாருங்கள், இதெல்லாமே தெய்வம்சமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறனால தான் அடுத்த லெவலுக்கு உங்களால் போகிறதுக்காக பல முயற்சிகள் எடுத்தும் கூட ஒரு நல்ல நிலைமைக்கு வரக்கூடாத யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து சின்ன வயசில் கஷ்டப்பட்டிருப்பார். விருச்சிக லக்கணத்தில் பிறந்துக்கிறவங்க சிறு வயசில் கஷ்டப்படுவாங்க. சிறு வயசில் கஷ்டப்பட்டு ஒரு 10 வயசு வரைக்கும் கஷ்டமாக இருக்கும். ஒரு 15 வயசு வரைக்கும் படிப்பு காலமாக இருக்கும். 20 வயசில் மெச்சூரிட்டியாக இருப்பார். 25-30 வயசில் கல்யாணம் பண்ணுவார். 40 வயசுங்கும்போது 2 குழந்தை பெற்று 50 வயசில் அந்த குழந்தையில படிக்க வச்சு 60 வயசுக்குள்ளே கல்யாணம் பண்ணி ரிட்டையர்ட் ஆயிடுவார். இதுதான் விருச்சிக லக்கணத்துடைய குணம். இப்படி ஆர்டராக படிப்படியாக அந்த வயசுகள் வரும்போது தான் அவருடைய காலமும் பதில் சொல்லிகிட்டே வருமா. அப்போ இது எல்லாமே ஜாதக ரீதியாக கிடைச்ச விஷயம் தானே. விருச்சிகத்தில் வந்து அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பொருள்களெல்லாம் நிறைய இருக்குது. அந்த வீட்டில் வந்து விசாக நட்சத்திரம் முருகர் பிறந்தார். அதனால் முருகருடைய பக்தராக ஏன் இருப்பார்னா, விசாக நட்சத்திரத்தில் முருகர் பிறந்ததுனால விருச்சிகத்தில் லக்கணத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு விசாகத்துக்கு ஒரு தொடர்பு இருக்கிறனால தான் அந்த ஜாதகர் வந்து முருகர் பக்தராக இருப்பார். அனுச நட்சத்திரம் அதுக்குள்ள இருக்கிறனால ஆயில் கட்டி, ஆயிலுக்கு உண்டானவர் சனி, கர்மாவை தீர்க்கறக்காக இந்த உலகத்தில் பிறவை எடுத்து வந்திருப்பார். அதுக்கு அடுத்தது கேட்ட நட்சத்திரம். கேட்டை என்பது புதன். இந்த புதன் என்பது அறிவை வச்சு புத்தகம் எழுதுறது, மக்களுக்கு ஏதாவது அறிவுரை சொல்கிறது, அறிவாளியாக பேசுறது, எல்லாம் தெரிஞ்சவராட்ட பேசுறது, எனக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறது, எல்லாமே அந்த கேட்டதான். அந்த கேட்ட நட்சத்திரம் அதுக்குள்ளே இருக்கிறனால இந்த 3 குணங்களும் சேர்ந்ததான் விருச்சிகம். பாருங்களேன், ஒரே ஒரு விஷயந்தான், ஆனால் அதுக்குள்ளே எவ்வளோ ரகசியம் இருக்குன்னு பாருங்க. இந்த காலச்சக்கரத்துக்கு இந்த விஷயத்தை எடுத்தால் ஒரு ஒரு வீட்டுக்குள்ளே எந்தெந்த நட்சத்திரங்கள் சுற்றி அவருக்கு சப்போர்ட் பண்ணுதுங்கிறத நீங்கள் அழகாக தெரிஞ்சுக்கிறீங்க பாருங்களேன். அப்போ இந்த குணங்களெல்லாம் 12 லக்கணத்துக்கு உண்டான குணங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா, ஓ நம்ம பிறவி இப்படித்தான் வாங்கியிருக்கிறோம், நாமளும் அதன் வழியில் பின்பற்றி போகலாம் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்துக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்குது இல்லையா? அப்போ ஜாதகத்தில் இந்த மாதிரி ஒரு அமைப்பு வேணுமல்ல உங்களுக்கு.
அப்போ இதெல்லாம் தான் தொழிலுடைய ரகசியம், ஜாதகத்தினுடைய யோகங்கள், இந்த அம்சங்கள், இந்த பவர்கள், பதவி பேரு புகழ் எல்லாம் இவரை தேடி வரும். ஒரு கோவிலில் ஒரு ட்ரஸ்ட்டில் ஒரு தலைவராக இருப்பார், அவர் ஒரு பொருளாளராக இருப்பார், இல்லாட்டி செயலாளராக இருப்பார், அறங்காவலராக இருப்பார். பணம் வந்து கோயில்களில் காசு என்றக்கு போவார், நிறைய அந்த ஈம காரியங்களுக்கெல்லாம் செய்கிறதுக்கு உதவியாக இருப்பார். பாருங்கள், இந்த விருச்சிக இலக்கணம் எடுத்துக்க, விருச்சிகனாலே கிணறு, விருச்சிகனாலே குழி. அப்போ அதெல்லாமே அந்த வேலையை அது செய்தா இல்லையா? இந்த மக்களுக்காக நிறையா விஷயங்கள் இந்த உலகத்தில் இருக்குதுங்க. அப்போது இந்த மக்களுக்காக இந்த உலகத்தில் எல்லா விஷயமும் இருக்கிறதுனால இந்த பவர், இந்த இறைவனுடைய அருளாலே தெய்வத்தினுடைய சப்போர்ட் இவங்களுக்கு எப்போதும் உண்டு. ஆனால் இதை மறுமலர்ச்சியை நம்ம ஏற்படுத்தி வைக்கணும் இல்லையா? அப்போ தெய்வத்தினுடைய சக்திகள் எல்லாமே ஜாதகத்தில் சிறப்படையணும் அப்படின்னா இந்த பூர்வ ஜென்மத்தினுடைய யோகங்கள் வந்து ஜாதகத்தில் எப்போதும் உண்டு. அப்போ இதனுடைய தெய்வாம்சம் பொருந்திய விருச்சிக இலக்கணம், முருகருக்கு உபதேசம் செய்த இலக்கணம் அது. பாருங்கள், நீங்கள் எல்லாமே பாருங்கள், தியாகம் செய்யக்கூடிய ராசி விருச்சிக ராசியாக இருக்கும் பாருங்கள். மக்களுக்காக தியாகம் செய்த 12 லக்கணத்தில் மக்களுக்காக நிறைய உதவிகள் செய்துக்கிட்டு இருப்பாங்க விருச்சிக லக்கணக்கார். ஏன் அப்படின்னா செவ்வாயுடைய வீடு, செவ்வாய் வந்து முருகன், முருகன் தனக்காக வாழலை, உலக மக்களுக்காக வாழ்கிறாரு. எல்லாரும் யார் வந்தாலும் ஆசீர்வாதம் பண்ணுறாரு, யார் வந்தாலும் நீங்கள் நல்லா இருப்பீங்கிறாரு. அப்போ அந்த முருகனுடைய அவதாரம் எடுத்தது விருச்சிகம். இப்போ இந்த விருச்சிகத்துக்குள்ளே தான் அந்த வீட்டில் பாருங்கள், ராகு கேது உச்சம், தாத்தா பாட்டி உச்சம். அப்போ மூதாதிகளுடைய ஆசீர்வாதமெல்லாம் எங்கே வந்து சேவாகுது? இங்கே வந்து தான் பதிவில் உட்காருது. விருச்சிகத்துக்குள்ளே தான் ராகு கேதுவுடைய அமைப்பு இருக்குது. அப்போ இந்த ராகு கேதுவுடைய யோகங்கள் ஜாதகத்தில் பலமாக இருக்கிறனால தானே அடுத்த லெவலுக்கு பெரிய லெவலுக்கு வாழ்கிறாங்க. அப்போ குடும்பத்துக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் எல்லாம் செய்து வைப்பாங்க. குழந்தைகளுடைய எதிர்காலத்தை படிக்க வைப்பாங்க, அந்த பேரு புகழை சம்பாதிக்க வைப்பாங்க, அந்த தானம் தர்ம புண்ணியத்தை நிறைய செய்வாங்க. இது எல்லாமே ஒரு நல்ல நிலைமையில் வாழுவாங்க. இது எல்லாத்துக்குமே அந்த யோகம் வந்து ஜாதகத்தில் இருக்கிறனால அந்த சிறப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக. எல்லாமே இந்த விருச்சிக இலக்கணம் தான். இந்த விருச்சிக இலக்கணத்தில் ஒருவர் பிறந்து விட்டால் உண்மையாலுமே அந்த ஜாதகத்தில் ஒரு பெரிய யோகம். அதனால் ஜாதகத்தில் எப்போவுமே விருச்சிக இலக்கணக்காரர் எப்போவுமே சித்தர்களுடைய ஜீவசமாதி கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ரெண்டாவது, விருச்சிக இலக்கணத்தில் யார் பிறந்திருந்தாலும் பழனி மலையில் இருக்கக்கூடிய திரு ஆவினன்குடி முருகன் கோயில், பாலமுருகர், அந்த கோவிலில் போய் சாமிக்கு 5 விளக்கு தீபம், சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு அசுர வளர்ச்சி கண்டிப்பாக வருவீங்க.
இது நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. திரு ஆவின்குடி, திருவனாங்குடின்னு பேர் வந்துருச்சு. அதாவது பழனி மலையில் கீழே அடிவாரத்தில் காது குத்துறது இதெல்லாம் அங்கே தான் செய்வாங்க. மொட்டை அடிக்கிறதெல்லாம் செய்வாங்க. அதுக்கு பக்கத்தில் தான் திருவனாங்குடி இருக்குது, திரு ஆவின்குடி. அந்த பாலமுருகர் கோயிலில் போய் விளக்கு வச்சு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு வாங்க. வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருப்பீங்க. எல்லாமே இந்த ஆதிகால பரிகார புத்தகத்தில் கொடுத்துருக்க A4 size 1736 Pariharam கொண்ட புத்தகம். அதில் நிறையா ஜோதிடம், சாமக்கோள் பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னங்கள், இந்த மாதிரி ஜோதிடங்கள் நிறைய விஷயங்களை மக்களுக்காக கொடுத்துருக்கேன். இது எல்லாமே இந்த ஜாதகத்தில் ஒரு பெருந்தன்மையாக ஒரு யோகம் நம்மளுக்கு வந்திருக்குது. அந்த பவரில் தான் நம்ம இது வரைக்கும் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கோம். அதனால் இந்த புத்தகம் வந்து ஆன்லைன்லேயே கிடைக்கிது. நீங்கள் வந்து கீழே நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புத்தகம் உங்களுக்கு 2 நாளில் கையில் கிடச்சிரும். இது இல்லாமல் வடபழனி முருகன், சென்னையில் வடபழனி முருகன் கோயில் வாசலையே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. அங்கே சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம். சுப மாரிமுத்துன்னு சொல்லி அந்த பதிவில் போட்டிங்கன்னா ஆயிரக்கணக்கான பதிவுகள் வரும். இது எல்லாமே பார்த்து நல்லபடியாக பலனடைய வேண்டும் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் Subam Marimuthu. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.